மே மாதம்னாலே தமிழர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு வலி நிறைந்த மாதமாக தான் சொல்லணும். ஏன்னா இனப்படுகொலை 16 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த மாதம் அது. அதுக்கு எதிராக நம்மளை வந்து இந்த காலகட்டத்தில் எள்ளி நகையாடுறது போல சில நிகழ்வுகளும் திட்டமிடப்பட்டிருக்கு. விஷால் வந்து நாகர்கோயில்ல ஒரு கலை நிகழ்ச்சியை திட்டமிடுறாரு. என்னைக்கு? அதே may 18 அன்னைக்கு. அதாவது may 18 இந்த முறை ஞாயிற்றுக்கிழமை வருதுங்கிறது சரி. ஞாயிற்றுக்கிழமை வந்தா என்ன, எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க கலை நிகழ்ச்சி தான் நடத்துவாங்களா? அது எந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்துறோம், அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம இருக்கிற நாட்டுல என்ன நாள் அது, இதெல்லாம் பார்க்க வேணாமா? கேலி கூத்து இந்த கலை நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப அவசியமா இப்போ? இதுல என்னன்னா, விஷால் நடத்துறாருன்னா விஷாலுக்கு அந்த உணர்வும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நான் தமிழன்னு பேசிட்டு திரிவாரு, அங்க போனா நான் தெலுங்குன்னு பேசுவாரு, பேர்ல ரெட்டி வச்சுக்குவாரு. இதுல கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிற ரோஹிணி மொலெட்டி, அந்த மொலெட்டிங்கிறத அவங்க படிச்சு வாங்கின பட்டம்னு நினைக்கிறேன். அவங்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. விஷாலுக்கு அரசியல் தெரியாது, அவங்க அரசியல் படுத்தப்பட்டவங்க தானே, அவங்க சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வு கிடையாது. எல்லாம் அவங்க அவங்களா இருக்கிறாங்க. தமிழர்கள் மட்டும்தான் தமிழ் உணர்வு இல்லாம இருக்காங்க. அதுல பல தமிழர்களே கலந்துக்கிறாங்க. ஐயா SA சந்திரசேகருக்கு நம்ம சொல்லணுமா? அவர் போய் இதுல கலந்துக்கலாமா?